வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக்கு, நூறு நாள் வேலை இனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் திமுக பரப்புரை மேற்கொண்டு இருக்காங்க. பல இடங்கள்ல நூறு நாள் வேலை திட்டத்தை மோடி வந்து நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்றாங்களா, சுவரொட்டிகள் மூலமாகவும் இதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக அதற்கு பதிலடியாக நூறு நாள் வேலை திட்டத்தை யாரும் நிப்பாட்டல, நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக மோடி உயர்த்திருக்காரு அப்படின்னு பாஜக சார்பாகவும் போஸ்டர்கள் ஒட்டப்படுது. இப்போ அரிமளம் ஒன்றியம் பெருங்குடி ஊராட்சியில நூறு நாள் வேலை திட்ட பணிகள்ல ஈடுபட்டிருந்த பெண்கள்கிட்ட பாஜக பொறுப்பாளர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஸ்பாட்டுக்கே போய் திமுக பொய்யான பரப்புரை மேற்கொள்றாங்க, நூறு நாள் வேலை திட்டத்தை மோடி சர்க்கார் நிப்பாட்டல, இவங்களுடைய அரசியலுக்காக இப்படி பரப்பி விட்டுட்டு இருக்காங்க, உண்மையிலேயே நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக மோடி உயர்த்தி இருக்காரு அப்படின்னு அரிமளம் ஒன்றியம் பெருங்குடி ஊராட்சியில பாஜக பொறுப்பாளர் நேரடியாக ஸ்பாட்டுக்கே இறங்கி அங்கே வந்து கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. பாஜக தொண்டர்கள் சபாஸ், இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் பாஜக பொறுப்பாளர்கள் இப்படி களமிறங்கி எடுத்து சொன்னாலே மக்கள் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. இது நூறு நாள் வேலை திட்டம் விவகாரத்தில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலையும் இப்படி தீவிரமாக களமிறங்கணும். இந்த மொழியை வச்சு திமுக அரசியல் பண்றாங்களே, அதெல்லாம் மக்கள்கிட்ட வெட்ட வெளிச்சமாக்கணும். எவ்வளவு சிபிஎஸ்இ பள்ளிகள் தமிழகத்தில் இருக்கு, அதுல ஹிந்தி சொல்லிக் கொடுக்கப்படுது, ஹிந்தி மொழி கட்டாயமாக ஒரு சப்ஜெக்டா இருக்கு. ஆனா அரசு பள்ளிகளில் தேர்டு லாங்குவேஜை ஒரு ஆப்ஷனலாக கொடுத்தா இல்லை முடியவே முடியாதுங்கிறாங்க. நவோதயா பள்ளிகளுக்கு தமிழகத்தில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீ எஜுகேஷன், குவாலிட்டியான எஜுகேஷன் ஏழை மாணவர்களுக்கு, அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் மட்டும் சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்தி கல்லா கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மைகள் எல்லாத்தையும் பாஜக ஃபீல்டில் இறங்கி சொல்லணும், டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பாஜகவினர் விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், லக்னோல பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அறுபத்தி ஐந்து அடி உயர வெண்கல சிலையை, வாஜ்பாய் அவர்களுடைய வெண்கல சிலையை மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா வந்தே மாதரம் பாடல் வந்து இசைக்கப்பட்டிருக்கு. இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? மோடி பாராளுமன்றத்துல ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்ல, வந்தே மாதரம் பாடலை எழுதினது பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அந்த பாடலை நேஷனல் சாங்காக பயன்படுத்துறதுல நேரு அவர்கள் சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டாரு. சில வரிகளை வந்து மாத்தினாதான் அதை வந்து அங்கீகரிப்போம் அப்படிங்கிற மாதிரி முஸ்லீம் லீகுடைய பேச்சை கேட்டுட்டு நேரு அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாரு. பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் எழுதின முழு பாடலை வந்து ஏன் வந்து அங்கீகரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்ல. நேற்று லக்னோல பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதின வந்தே மாதரம் பாடலுடைய முழு வரிகளும் நேற்று வந்து இசைக்கப்பட்டிருக்கு, பாடப்பட்டிருக்கு. மோடி அவர்களும் மக்களோடு சேர்ந்து மோடி அவர்களும் அந்த பாடலை பாடியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இப்போ தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதின தமிழ்தாய் வாழ்த்து பாடல்லையும் இது மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்கு. திராவிட அரசாங்கம் தமிழ்தாய் வாழ்த்து பாடல்லையும் சில வரிகளை வந்து அவங்க வந்து மறைச்சிருக்காங்க. மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதின சில வரிகளை தான் நீக்கியிருக்காங்க. உண்மையிலேயே அவர் எழுதின அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் எங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இருக்கணும், திராவிட மாடல் எடிட் பண்ணது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ கொந்தளிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தார். பியூஷ் கோயல் தமிழகம் வந்திருந்தார்ல, அப்போ இருபத்தி மூணு தொகுதிகள் தான் பாஜகவுக்கு அப்படின்னு இபிஎஸ் லிஸ்ட் கொடுத்திருக்காரு. நூத்தி எழுபது அதிமுகவுக்கு, இருபத்தி மூணு பாஜகவுக்கு, பாமகவுக்கு இருபத்தி மூணு, தேமுதிகவுக்கு ஆறு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு, ஓபிஎஸ் அணிக்கு மூணு, இப்படி பட்டியல் கொடுத்ததாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி மீடியாக்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் வெளியிட்டாங்களே. அது எப்படி முன்னணி மீடியாக்கள் ஒரே நேரத்தில் இந்த விஷயத்தை வெளியிட்டாங்க? இதன் பின்னணியில் யார் இருக்கிறது? எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. டெல்லி தலைவர்கள்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம பொறுத்திருப்போம், நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மீட்டிங்கில் பியூஷ் கோயல் பழனிசாமி அவர்கள் இடையேயான மீட்டிங்கில் தான் இடம்பெறவில்லை, நான் அட்டன் பண்ணலை, அதனால அதை பற்றி என்னால் எந்த கருத்தும் சொல்ல முடியாது அப்படின்னு அண்ணாமலை ஸ்கிப் பண்ணியிருக்காரு. இப்போ விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே அந்த மீட்டிங்கில் அதிமுக சார்பாக அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டுச்சா, இல்லை திமுக அவங்களுடைய மீடியாக்களை வச்சு இது மாதிரி ஒரு டிபேட்டை என்டிஏக்குள்ள உருவாக்க பார்க்குறாங்களா, இல்லை மூணாவதாக அதிமுகவே இது மாதிரியான ஒரு விஷயத்தை பொது வெளியில கசிய விடுவோம், பாஜக தொண்டர்கள்லாம் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம், சைலண்டாக இருந்தால் இருபத்தி மூணு தொகுதியை கொடுத்து அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம், கொந்தளிச்சாங்கன்னா மேலும் இதை பற்றி நம்ம விவாதிக்கலாம், ஆலோசனை நடத்தலாம் அப்படிங்கிற இந்த ஒரு கால்குலேஷன்ல அதிமுகவே இந்த தகவலை கசிய விட்டுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கோணங்கள்ல சந்தேகத்தை பொதுமக்கள் எழுப்புறாங்க. உங்களுடைய ஆப்ஷன் எதுவாக இருக்கும்? ஃபர்ஸ்டா இருக்குமா, திமுக பண்ணியிருப்பாங்களா, இல்லை அதிமுகவே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.